இப்போ 100 தேங்காய் உரிச்சா எவ்வளோமா வரும்?
பாஸ்கரண்ணா.
இங்கே வாம்மா, இங்கே வா, இங்கே வா. 100 தேங்காய் உரிச்சா ஒரு தேங்காய்க்கு 1 ரூபா.
100 ரூபா. ஒரு தேங்காய்க்கு 1 ரூபா.
ஒரு நாளைக்கு எத்தனை தேங்காய் உரிப்பீங்க?
ஒரு நாளைக்கு 200.
200 ரூபா உரிப்பீங்க. 200 ரூபா உரிப்பீங்க. இது தினந்தோறும் வேலை கிடைக்குதா இல்லை விட்டு விட்டு தான் வேலை கிடைக்கும்?
ஆர்டர் இருக்கும்போது மட்டும்
நீங்களே ஏற்றி விடுறதெல்லாம் இல்லை அவியில ஏற்றிக்குவாங்க. ஒன்லி உரிக்கிறது மட்டும்தான் நீங்கள்.
அவங்களே ஏற்றிக்குவோம். நான் உரிச்சு போடுறது மட்டும்தான்.
இப்போ தேங்காய் என்ன விலைக்கு போகுது ஒரு தேங்காய்?
ஒரு தேங்காய் 27 ரூபா போகுது.
இப்போ விற்கிறது 27 ரூபா.
27 ரூபா.
இது இப்படி மட்டையோட தான் உரிப்பீங்க.
மட்டையோட.
இது வெளி மாநிலத்துக்கு போதா இல்லை நம்ம Tamilnadu க்குள்ளே விற்கிதா தெரியல.
என்ன குஜராத்.
வெளி மாநிலத்துக்கு எல்லாம் வெளிநாட்டுக்கு போகும்.
குஜராத்.
இந்த தேங்காய் உரிச்சிட்டு வந்த போட்டுட்டு வந்த பிறகு தோட்டத்துலேருந்து காய் போட்டுட்டு வரோம். இங்கே எவ்வளோ நாளைக்கு கெடாது இருக்கும்? அங்கே
அது எப்படி ஒரு 10 நாள்.
3 மாதம் இருக்கும். இது மாதிரி காய்
இதெல்லாம் கொஞ்சம் இளங்காய்ங்க சார்.
எவ்வளோ நாளைக்கு இருக்கும்?
ஒரு
ஒரு மாதம். அதுக்கு மேலே இருந்தால் அழுகி போயிடும். ஒரு மாதம் வரைக்கும் தாக்கு பிடிக்கும்.
ஒரு மாதம் வரைக்கும்.
அதுக்குள்ளேயே நாம் வந்து உரித்து வித்துறணும். Tamilnadu க்குள்ளே அதிகமாக போகிறதில்ல, எல்லாம் வெளி மாநிலம். வெளி மாநிலம் எந்த மாநிலம்?
குஜராத்து இந்த மாதிரி மைசூர் இந்த மாதிரி அங்கே.
குஜராத்து, மைசூர் போகுது. எல்லாமே இந்த பகுதி பூரா தேங்காய் தான்.
தேங்காய்.
எல்லாம் தேங்காய் வாங்கி பிடிச்சி தேங்காய் வாங்கி பிடிக்கும், பார்த்துக்கலாம் முடியும். நம்ம ஆட்சி வந்த பிறகு பூரா விவசாயிகளாக எல்லா நன்மையும் கிடைக்கும். விவசாய சம்பந்தப்பட்ட பொருள்கள் கொண்டு வருவதற்கு தடை இல்லாமல் செய்யலாம். கால் பண்ண
நான் இந்த ரோடை கொஞ்சம் அகலப்படுத்தி கொடுக்க
அதை நம்ம சொல்லிக்கலாம்ப்பா. இதை நீங்கள் வந்திருக்குது, இந்த ஆட்சியில் அப்படித்தான் நடக்கும்.
சரிங்கண்ணா.
புரியுதா? இன்னும் ஒரு 6 மாதம் போருங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் செய்து கொடுங்க.
சரிங்கண்ணா.
புரியுதா? உங்களையெல்லாம் யாரும் தடுக்க மாட்டாங்க.
நம்மளது ராமக்கல்லை கட்டி
இவ்வளோ கஷ்டப்பட்டு உரித்து அங்கே போய் மரத்தில் ஏறி போட்டு கொண்டு லாரியில் ஏற்றி இங்கே கொண்டாந்து இறக்கி மறுபடியும் போட்டு மறுபடியும் லோடு ஏற்றி மறுபடியும் கொண்டு வைக்கும்.
ஆமாங்க.
இவ்வளோ வேலை இருக்குது.
எங்களுக்கு கூலி ஆள் போட்டு வர வழியில் 500 கூட 1000 கூட அப்படின்னு கேஸ் போட்டுடுறாங்கண்ணா.
இனிமேல் போட மாட்டாங்க.
சரிங்கண்ணா.
இந்த ஆட்சியில் போடுவாங்க, ஒன்றும் பண்ண முடியாது.
சரிங்க.
தலைமை அப்படி இருக்கும்போது கீழே இருக்கணும், அப்படி தான் இருப்பாங்க. அடுத்தது நம்ம ஆட்சி Admk ஆட்சி மலர்ந்த உடனே இப்படிப்பட்ட சம்பவம் நடைபெறாமல் பார்த்துக்கலாம்.
சரிங்கண்ணா.
கட்டுக்கலாமா? ரைட், வேலைக்கு பாருங்க. ரைட். ஏய் பாவம் இல்லைப்பா, சாப்பிடுவாங்க. ஏப்பா வா வா, 4 பேர் வாங்க வா. நீ தேங்காய் உரிக்கிறீங்களா? எங்கே காணாம நீ உரிக்கானமே. ஏ வா, இல்லை மெதுவா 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 அப்படி தெலுங்கு வா, இங்கே வா, இங்கே நில்லுமா, இங்கே வந்து நில்லுமா, மறைக்காத நில்லு. ரைட், அப்படி இல்லை வீடு மறைக்காதீங்க. இங்க வாமா, மறைக்காத நில்லுங்க, வா இல்லைம்மா, உங்களுக்கு தெரியலங்க வா. நீங்கள் தான் கஷ்டப்பட்டு உரிச்சிட்டு இருக்கிறீங்க.
கை கும்பிடாதீங்கண்ணா, கை.